அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தர்கபு அன் ஆபாயிக்கும், உங்களுடைய தந்தைமார்களை நீங்கள் வெறுக்காதீர்கள். உங்களை பெற்றெடுத்த தந்தைமார்களை நீங்கள் வெறுத்துறாதீங்க. ஃபமன் ரகிப அன் அபீஹி ஃபஹுவ குஃப்ருன், யார் தன்னுடைய தகப்பனை வெறுக்கிறாரோ அவர் நன்றி இல்லாதவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு குடும்பத்தில் தாயினுடைய ரோல் எவ்வளோ முக்கியமானதோ அதே அளவிற்கு தந்தையினுடைய ரோலும் மிக முக்கியமானது. குழந்தையை வளர்ப்பதற்கு, ஒரு குடும்பத்தை உருவாக்குவதற்கு, குழந்தைகளை பராமரிப்பதற்கு தாய் எவ்வளவு கஷ்டப்படுறாளோ அதே மாதிரி தந்தையும் தகப்பனும் கஷ்டப்படுறான். இன்றைக்கி நிறைய பிள்ளைங்களுக்கு அது தெரியறதே இல்லை. தாயின் மீது இருக்கக்கூடிய பாசம், கண்ணியம், மரியாதை, பிரியம் தகப்பன் மீது இருக்கிறதில்லை. தாயினுடைய அந்தஸ்தை விளங்கிய பிள்ளைகள் தந்தையினுடைய அந்தஸ்தை விளங்குறதில்லை. நிறைய பிள்ளைகள் தகப்பனுடைய கஷ்டத்தையும் விளங்குறதில்லை, தகப்பனுடைய கண்ணியத்தையும் விளங்குறதில்லை. ஆனால் இஸ்லாம் ஒரு தாய்க்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறதோ அதே அளவிற்கு தகப்பனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குது. அதே அளவுக்கு எந்த குறைவும் இல்லாமல் இஸ்லாம் ரெண்டு பேரையும் ஒரே தரத்தில் வைத்து தான் பார்க்கிறது. ரெண்டு பேருக்கும் ஒரே கண்ணியம், அந்தஸ்து பிள்ளைங்க கொடுத்தாகணும். ஒரே ஒரு ஹதீஸ் தகப்பனுடைய அந்தஸ்து என்னென்று நமக்கு சொல்லிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி, இறைவனுடைய பொருத்தம் தந்தையினுடைய பொருத்தத்தில் தான் இருக்குது. அல்லாஹுவினுடைய பொருத்தம் உனக்கு வேணுமா? தந்தையினுடைய பொருத்தம் இல்லாமல் கிடைக்காது. நீ அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறதுக்கு எவ்வளோ தொழுது, எவ்வளோ வணங்கி, நோன்பு வச்சு, சதக்கா கொடுத்து, இதெல்லாம் மட்டும் வச்சு இறைவனை திருப்திப்படுத்தி விட முடியாது. எல்லாத்தையும் செஞ்சுட்டு தகப்பனை கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வணக்கங்கள்லாம் இறைவனுடைய திருப்திக்கு காரணமாக இருக்காது. தந்தையை எவன் திருப்திப்படுத்துகிறானோ அவன்தான் இறைவனையும் திருப்திப்படுத்தியவனாக ஆக முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொன்னாங்க. தந்தைக்கு அவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து, மரியாதை இருக்கிறது இஸ்லாத்தில். ஒரு ஹதீஸ் நம்ம முன்னாடி படிச்சிருப்போம், அன்த வ மாலுக லி அபீக, என்னுடைய தகப்பன் எனக்கு தெரியாமல் என்கிட்ட கேட்காம என் காசெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு ஒருத்தர் பெருமானார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிம்பிளாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீயும் உன் காசு பணமும் உன் தந்தைக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டாங்க.
காசு பணத்தையும் மகனையும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க, ஒரே அமைப்பில். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய காசு பணத்தை எப்படி வேணாலும் செலவழிக்கிறதுக்கு உன்னுடைய தந்தைக்கு ரைட்ஸ் இருக்கிற மாதிரி, உன் விஷயத்தில் எப்படியும் நடக்கிறதுக்கு உன் தந்தைக்கு ரைட்ஸ் இருக்குது. இல்லை, நீங்கள் பெற்றதோட உன் கடமை முடிஞ்சு போச்சு, நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், என் வாழ்க்கையை நீங்கள் குறுக்க வராதீங்க அப்படின்ட்டு ஒரு தகப்பனை பார்த்து சொல்கிறதுக்கு பையனுக்கோ பிள்ளைக்கோ ரைட்ஸ் கிடையாது, சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இரண்டுமே உன் தந்தைக்கு சொந்தம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். தந்தைக்குள்ள அந்தஸ்து என்ன அப்படிங்கிறத நாம் விளங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், உதுஊஹும் லி ஆபாயிஹிம், பிள்ளைங்க தந்தையின் பெயரோடு இணைத்து தான் சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இது யாருடைய பிள்ளை அப்படின்னு கேட்கும் பொழுது தகப்பனுடைய பெயரோடு சேர்த்து தான் சொல்லணும். தகப்பனுடைய பெயரை விட்டுட்டு சொல்லக்கூடாது, வேற ஆளோடு இணைச்சி பேசக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். பெருமானாருடைய வீட்டில் ஒரு பையன் வளர்ந்தார், ஜெயிது அப்படின்னு அவருக்கு பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டிலே இருப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வளர்ப்பு மகன் ஜெயிது. ஒரு கட்டத்தில் மக்கள் எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஜெயிது இப்னு முஹம்மது பெருமானாருடைய மகன் அப்படின்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் தான் இருப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகனாக அவரை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் அப்படியே அந்த விஷயம் போக போக பெருமானாருடைய பையன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்குனா, உதூஹும் லியாபாயிஹிம் ஹுவ அக்ஸத்து இன்தல்லாஹ். ஒரு புள்ள அவனுடைய அவனை பெற்ற தகப்பனோடு தான் இணைத்து சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்படின்னா வளர்ப்பு மகன், ஒரு பிள்ளை எழுத்து ஒரு தந்தை வளர்த்தாலும் கூட அந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னு கேட்கும் பொழுது பெற்றெடுத்த தந்தையை தான் சொல்ல வேண்டும். வளர்க்கக்கூடிய தந்தையை சொல்லக்கூடாது. ஒரு நிக்காகனுடைய பதிவில் பேர் எழுதும் பொழுதோ அல்ல எதையாவது ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுதோ வளர்க்கக்கூடிய தந்தையருடைய பேரை போடக்கூடாது. இஸ்லாமிய ஷரியத்தினுடைய சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது. நீங்கள் நிறைய பேர் அதை கண்டுக்கிறது இல்லை. அவர் தான் பிள்ளையை கொடுத்துட்டார்ல, நான் தானே வளர்க்குறேன், அப்போ என் பேரை தான் போடணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, நம்ம வளர்க்குறோம், அவ்வளோதான். உண்மையான தந்தை அவர் தான். அப்போ அவருடைய பேரை தான் போடப்பட வேண்டும். நாளை கியாமத்தில் அவருடைய பேர் சொல்லி தான் அல்லாஹ் அழைப்பான். இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகள் அப்படின்னு தான் அல்லாஹ் அழைப்பான். வளர்த்ததுக்காக நம்மளுடைய பேரை அல்லாஹ் சொல்லி கூப்பிட மாட்டான்.
அப்போ தகப்பனுடைய பெயரை சொல்லித்தான் அழைக்க வேண்டும், தகப்பனுடைய பெயரோடு தான் இணைக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டான். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது என்னுடைய மகன் சொல்லக்கூடாது, ஜெய்த அவருடைய தகப்பனுடைய பெயரை சொல்லி தான் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக சொல்லிவிட்டார்கள். அப்போ அந்த அளவிற்கு இஸ்லாத்தில் வந்து தகப்பனுக்கு மரியாதை உண்டு, தந்தைக்கு அல்லாஹு தஆலா அந்தஸ்தை வழங்கி இருக்கிறான். ரெண்டு பேருடைய திருப்தியும் வேணும். இன்னைக்கு தாய் மட்டும் போதும் நிறைய பிள்ளைங்க நினைக்கிறாங்க, நிறைய பிள்ளைங்க நிறைய பசங்க தாயினுடைய திருப்தி இருந்தால் போதும், தகப்பனுடைய திருப்தி வேண்டாம், அப்படி வேணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்குது. ரெண்டு பேருடைய திருப்தியும் இருந்தால் மட்டும்தான் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் நமக்கு அழுத்த திருத்தமாக சொல்லித் தருகிறது. மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், என்னுடைய தகப்பன் வந்து வெளியூரில் இருக்கிறாரு, வெளியூரில் ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கிறார், என்னையும் அங்கே கூப்பிடுறாரு, நீ வா அப்படின்னு சொல்லி அவர் கண்டிஷனாக கூப்பிடுறாரு. ஆனால் என்னுடைய தாய் வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறா, என் கூட தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா. இப்போ நான் என்ன பண்ணுறது? என் தாயினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஊரில் இருக்கிறதா, என் தந்தையினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர் கூட போய் இருக்கிறதா, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன சொன்னாங்க தெரியுமா? அத்திய அபாக்க வலா தஅசி உம்மக்க, உன்னுடைய தகப்பனுக்கும் கட்டுப்படு, தாய்க்கும் மாறு செய்யாத. தகப்பனுக்கு கட்டுப்படணும், அதே சமயத்தில் தாய்க்கு மாறும் செய்யக்கூடாது, தாயினுடைய உத்தரவு மீறி நடக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி நீ நடந்துக்கோ, ஒருத்தரை திருப்திப்படுத்தி ஒருத்தருடைய மனசை காயப்படுத்தக்கூடாது. அது உனக்கு நீ அந்தஸ்தை உன்னுடைய அல்லாஹ்விடத்தில் நீ திருப்தியை பெற முடியாது அப்படின்னாங்க. ரெண்டு பேருடைய திருப்தியும் முக்கியம். தாயை திருப்திப்படுத்துறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு தந்தையும் திருப்திப்படுத்தி ஆக வேண்டும் என்று மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அப்போ ரெண்டு பேருடைய பொருத்தம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஒரு கட்டத்தில் சம்பாதிக்க முடியாத அளவிற்கு தகப்பன் வீட்டில் முடங்கிட்டான் அப்படின்னா அவனை கண்டுக்கிறதே இல்லை, அவன் சொல்லுக்கு மரியாதை கொடுக்கறதே இல்லை, அவனுக்கு அந்தஸ்தே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி நிறைய பிள்ளைங்களுடைய நிலைமை மாறிடுச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தகப்பனுடைய திருப்தியில்தான் இறைவனுடைய திருப்தி இருக்கிறது அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் நாம் மறந்துடக்கூடாது. பிள்ளைகளுக்கு நாம் இப்பவுமே சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். நிலைமை மாறி போயிடுது கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுது அப்படின்னு சொன்னால், தந்தை எதை சொன்னாலும் அதை கேட்க வேண்டும், முடியாதுன்னு சொல்லக்கூடாது, மாறு செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக நமக்கு சொல்லித்தருது. அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், என்னுடைய தகப்பன் வந்து ஒரு பெண்ணை நிக்கா பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த பெண்ணை நிக்கா பண்ணு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார்.
நானும் நிக்கா பண்ணேன். இப்போ அதே பெண்ணை உனக்கு சரிப்பட்டு வரமாட்டான், நீ தலாக் விடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல அவர் தான் சொன்னார் இந்த பெண்ணை நிக்கா பண்ணு அப்படின்னாரு. இப்போ அதே தகப்பன் வந்து அந்த பெண்ணை நீ வந்து தலாக் விட்டுரு, உன் கூட வாழ்கிறதுக்கு அவள் சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு சொல்கிறார். இப்போ நான் என்ன பண்ணுறது? தகப்பனுடைய சொல்ல கேட்டு மனைவி தலாக்கு விட்டுறதா, அல்லது தகப்பனுடைய சொல்ல அப்படி ஓரமாக வச்சுட்டு மனைவி கூட சேர்ந்து வாழ்கிறதா அப்படின்னு கேட்டார். அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி. அவங்க சொன்னாங்க, அதாவது உன்னுடைய தகப்பனுடைய சொல்ல மீறி நடக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், அதே சமயத்தில் மனைவியை தலாக் விடணும்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவருக்கு ஒன்றும் புரியலை, இப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் தலாக்கு விட சொல்கிறீங்களா விடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? தெளிவாக சொல்லுங்கள். தகப்பனை மீறி நடக்கக்கூடாது, அதே சமயத்தில் மனைவியை தலாக்கும் விடக்கூடாது அப்படின்ட்டு சொன்னாங்க. அவர் திருப்பியும் கேட்டார், நீங்கள் சொல்கிறது எனக்கு விளங்கலை, நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு முடிவெடுக்க முடியலை. அதாவது மனைவியை தலாக்கு விடக்கூடாது காரணம் இல்லாமல். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஹதீஸ் எனக்கு நினைவுக்கு வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் வாலிது அவுசத்து அபுவாபில் ஜன்னா, தந்தை வந்து சொர்க்கத்தினுடைய வாசல்களில் நடு வாசலாக இருக்கிறார். சொர்க்கத்துக்கு 8 வாசல் இருக்குது நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? அதில் நடு வாசல் என்னன்னா தகப்பனுடைய வாசல் அப்படின்னே ஒரு பெயர் இருக்குது சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு. அந்த வாசல் வழியாக தகப்பனுக்கு யார் மரியாதை கொடுத்தாரோ, தகப்பன் விஷயத்தில் யார் வந்து கண்ணியமாக நடந்துக்கிட்டாரோ அவர் தான் அந்த வாசல் வழியாக செல்ல முடியும். அந்த வாசல் எல்லாம் நடுமத்தியில் வச்சிருக்கிறான். ஃபஹாஃபில் அலா தாலிக்க இன் ஷிஅ்த அவு தஅ, உனக்கு அந்த வாசல் வேணும்னா நீ வந்து தகப்பனை பேணிக்கோ, தகப்பன் விஷயத்தில் சரியாக நடந்துக்கோ, வேண்டாம்னா விட்டுரு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் நமக்கு ரொம்ப அழுத்தமாக தகப்பன் யார் அப்படிங்கிறத புரிய வைக்குது. அதனால் இந்த ஹதீஸை வச்சு பார்க்கும் பொழுது உன் தகப்பனுக்கு நீ மாறு செய்யாத அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. உன் தகப்பனுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காது, அவருடைய உத்தரவு எதுவும் அதைப்படி செய் அப்படின்ட்டாங்க. நம்ம தகப்பனுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்தை இஸ்லாம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நாம் விளங்கணும். இன்றைக்கி குடும்பத்திற்காக கஷ்டப்படுகிற எத்தனையோ தகப்பன்கள் இன்றைக்கி பிள்ளைகளால் உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். தகப்பனுடைய கஷ்டம் தெரிகிறதே இல்லை. பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக எத்தனை பெரிய தியாகங்களை இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய தகப்பன்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக, வீடு கட்டுறதுக்காக, பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக, ஒரு குழந்தையை பெற்று அதிலேருந்து வெளியே வர்றதுக்காக எவ்வளோ பெரிய சிரமங்கள் இன்றைக்கி தன்னுடைய வாழ்க்கையை, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இன்றைக்கி தகப்பன்மார்கள் தியாகம் செய்கிறாங்க. எத்தனை பேர் வெளிநாட்டில் போய் கிடக்கிறாங்க. தன்னுடைய சுகத்தை எல்லாம் அவர்கள் தியாகம் செய்துவிட்டு குழந்தைகளுக்காக தான் இருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போகிறவங்க தன்னுடைய லைஃபுக்காக போகிறாங்க. தன்னுடைய மனைவி மக்கள் நல்லா இருக்கணும், பிற்காலத்தில் பிள்ளைங்க வந்து யார்கிட்டையும் வந்து தேவையாகக்கூடாது, அவங்களுடைய லைஃப் சரியாக இருக்கணும், அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவங்களுடைய லைஃப்பில் செட்டில் ஆக்கணும், வீடு கட்டணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும். இந்த நோக்கத்துக்காக தானே தகப்பன்மார்கள் வெளிநாடுக்கு போகிறாங்க.
எவ்வளோ பெரிய சிரமங்கள் அனுபவிக்கிறாங்க, தன்னுடைய சுகத்தை பூரா தியாகம் செய்கிறாங்க. இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு விளங்குறதே இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். பிள்ளைங்க தகப்பன்மார்களை வெறுப்பது அது நன்றி கெட்டத்தனம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா பாதுகாப்பானாக. தாயையும் தகப்பனையும் மதிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த நாம் ஈன்றெடுத்த பிள்ளைகளையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.